வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான இனிப்பு போண்டா தாங்க. ஆமாங்க, இது பேரிச்சம்பழ போண்டா. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு நூற்றம்பது கிராம் பேரிச்சம்பழத்தை விதைகளை நீக்கிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பழத்தோட இனிப்பே போதும்னு நினச்சிங்கன்னா. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது நான் ஏற்கனவே உளுந்து மாவை அரைச்சி வச்சுருக்கேன். இது பக்குவம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி தான். மாவுக்கு தகுந்தபடி நீங்கள் பேரிச்சம்பழத்தையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மி மிக்ஸ் பண்ணலாம். இப்போ அதோட நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்க போகிறேன். இப்போ எல் எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து இப்படி போடுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து போடலாம். நீங்கள் ஸ்பூனில் போட்டாலும் சரி, இல்லை கையில் எடுத்து போட்டாலும் சரிங்க. எண்ணெய் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா இது ஸ்வீட்டுங்கிறதுனால சீக்கிரமாக மேலே கருகிரும், உள்ளே வேகாது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ஒரே மாதிரி வெந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாங்க.
இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதி இருக்கிற மாவையும் அதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். Thank you.